நடு ரோட்டில் தொழுத நபரை அடித்த மக்கள், அந்த அடித்த மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிக கடுமையான தண்டனையை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை மிகவும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அல்லாஹ் அக்பர் என்பதாக கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த ஒரு காணொளி தொழுகை இல்லாதவர்கள், தொழுகாதவர்களுக்கு தொழுகையின் பக்கம் வர வைக்கக்கூடிய ஒரு காணொளியாக இருக்கும். இன்னும் அல்லாஹ்வின் மீதான ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காணொளியாக இருக்கும். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஜெர்மனில் ஒரு மனிதர் யூசுப் அப்படிங்கிறவர் தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது என்பதின் காரணமாக என்ன பண்ணிடுறாருன்னா, நடு ரோட்டில் முசல்லாவை விரித்து தொழுதுடுறாரு. முசல்லாவை விரித்து அல்லாஹ் அக்பர் என்பதாக தக்பீர் கட்டிடுறார். அங்கே அங்கே இருக்கக்கூடிய பிற மதத்தை சார்ந்தவர்கள், பிற ரிலிஜனை சார்ந்தவர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவர் வந்து என்ன இப்படிலாம் தொழுதுகிட்டு இருக்காரு அப்படின்றதுனால இவர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் தக்பீர் கட்டியவுடன் சலாம் கொடுக்கும் வரை என்ன பண்ணிடுறாருன்னா, என்ன நடந்தாலும் நம்ம வந்து இந்த தொழுகையை விட்டுறக்கூடாது பாதியிலே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவர் தொழுதுகிட்டே இருக்கிறார். அப்போ எல்லா மக்களும் இவர் ருக்கு செய்யும்போது உதையிறாங்க, இவர் சஜிதா செய்யும்போது கழுத்தில் ஏறி மிதிக்கிறாங்க. இப்படி நிறைய மக்கள் அங்கே வந்து தாக்குறாங்க இவரை. இவர் தொழுகை முடித்த பின்பு இவர் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், நீ வந்து குழப்பம் விளைவிக்கிற, நீ வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒற்றுமையை வந்து கெடுக்கிற அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் சேர்ந்து போட்டு அடி அடின்னு அடித்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸை வரவழைச்சிட்றாங்க. வரவழைச்சு நீங்கள் இவரை கூட்டிகிட்டு போயிருங்க, இவர் வந்து இங்கே குழப்பம் விளை விளைவிக்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் இவர் சண்டையை மூட்டி விட்றாரு, மத கலவரத்தை ஏற்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் எஃப்ஐஆர் போட்டு இவரை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த கோர்ட்டில் என்ன நீ நீதி கொடுக்குறாங்க அப்படின்னா, இவர் வந்து நடு ரோட்டில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை மத கலவரத்தை ஏற்படுத்துகிறார், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி இவருக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை, இவருக்கு வந்து தூக்கிலிட வேண்டும் அப்படிங்கிற தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிபதியும் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. கொடுத்த பிறகு இரண்டு நாள் கழித்து இவர்கிட்ட கேட்குறாங்க அந்த நீதிபதி, எதற்காக வேண்டி நீ தொழுத அப்படின்னு. இல்லை, நான் வந்து தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு என்பதின் காரண காரணமாக நான் இந்த இடத்துல தொழுதுட்டேன். அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கிறான், எங்கே உங்களுக்கு தொழுகையினுடைய நேரம் வருதோ அந்த இடத்துல நீங்கள் தொழுகலாம் சுத்தமாக இருந்தா அப்படின்ற மாதிரி எங்களுடைய இஸ்லாத்தில் இது போன்ற சட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மனிதரும் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. அந்த நீதி அந்த நீதிபதியும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்றாங்க. இவரை வந்து தூக்கிலிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டுறாங்க. ரெண்டு நாள் கழித்து எல்லா மக்களும் கூடுறாங்க. இவரை தூக்கிலிடணும் அப்படின்ற மாதிரி சொன்னவுடன் எல்லா மக்களும் கூடுறாங்க. இவரை தூக்கிலிடுவதற்கு கயிறை கழுத்தில் கட்டிடுறாங்க. இப்போதுதான் அல்லாஹினுடைய உதவி வந்தது. அல்லாஹ்வை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அல்லாஹினுடைய உதவியை கண் கூடாக பார்த்தாங்க. என்னன்னா, இவர் அந்த நேரத்தில் கூட சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாரு. குல் இன்ன சலாத்தி ஒ நுஸ்கிய வ மஹ்யா வல் மமாத் லில்லாஹி ரப்பில் ஆலமீன் வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வசனத்தினுடைய பொருள் என்னன்னா, உண்மையாக என்னுடைய தொழுகையும் என்னுடைய குர்பானியும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் எல்லாமே அல்லாஹ் ஒருவனுக்கு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆயத். நான் யாருக்கும் கவலைப்பட மாட்டேன், என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அரபியிலேயே இவர் ஓதி காட்டிடுறாரு. இவரை கயிற்றெல்லாம் கயிற்றால் கட்டுறாங்க. அந்த கயிறு வந்து அந்த அந்து போயிடுது. இரண்டாவது முறையாக நல்ல பலமான நல்ல அதிகம் கயிறு இருக்கக்கூடிய மிகவும் கடுமையான ஒரு கயிற்றால் இவருடைய கழுத்தை கட்டுறாங்க. அந்த கயிறும் அந்து போய் விடுகின்றது. மிகவும் பலம் வாய்ந்த அதிகமாக வெயிட்டை கொண்ட கனம் கொண்ட கயிற்றை கட்டுறாங்க. அந்த கயிறும் அந்து போய் விடுகின்றது. எத்தனை கயிறுகள் இது போன்று இவருக்கு இருபது கயிறுகள் கழுத்துல கட்டியிருக்காங்க. அந்த இருபது கயிறுகளுமே அழுந்து அருந்தருந்து விழுந்தது. இதை பார்த்த அந்த மக்கள் ஆச்சரியத்தினால அந்த மக்கள் வந்து ஆச்சரியப்பட்டு, எப்படி இது சாத்தியம், இத்தனை கயிறு கட்டியும் இத்தனை கயிறு இவருடைய கழுத்துல போட்டும் கயிறு எல்லாமே வெட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றது எப்படி அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் அல்லாஹினுடைய உதவி இதுதான், அல்லாஹ் தான் உண்மையானவன் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கின்றது. இந்த ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, தொழுகை என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதம், அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசு. இந்த தொழுகையை நம்ம எந்த நேரத்துல நம்ம சரியான முறையில தொழுகிறோமோ கடைபிடிக்கிறோமோ அதற்கு அல்லாஹ் எப்படி பரிசு தருவான் அப்படின்றத யாராலையுமே சொல்ல முடியாது. அல்லாஹ் தாலா நம்மினுடைய வாழ்க்கை முழுவதும் வெற்றியை தந்துடுவான் இந்த தொழுகையை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டோம்னா. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கின்றது. இதன் காரணமாக நாம் அனைவரும் இனி வரக்கூடிய காலங்களில் தொழுகையை வந்து சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான உண்மையான நிகழ்வுகளை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.